கார்த்திக் தீபா சீரியலில் அடுத்து கதைக்களம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திக் வந்து போட்டியில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. தீபாவை கையை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு மீனாட்சி வந்து தனியாக தீபாவை அழைச்சிட்டு வராங்க. அம்மா, ஏன் உன் முகத்தில் வந்து ஏன் இவ்வளோ பதட்டம் தெரியுது? கார்த்தி வந்து கண்டுபிடிச்சான்னா நீ சந்தோஷப்படணும். ஆனால் அந்த சந்தோஷத்தை கூட ஏற்றுக்க முடியாமல் உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி ஆகுதே, என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா மீனாட்சி கிட்ட, ஆமாங்க்கா, அந்த சிதம்பரம் வந்து ஃபோன் பண்ணி என்னோடய நம்பரை கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சி இப்போ மிரட்டுறான். இப்போ பாடியே ஆகணும்னு அவனுக்கு வேற சொல்கிறான். ஏற்கனவே ஒரு தடவை சொன்னல அந்த அக்ரிமெண்ட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, ஆமாம், அந்த விஷயத்தை வச்சு இப்போ பாடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படின்னோடனே, சரி விடு, அதான் கார்த்திகிட்ட பேசாமல் நம்ம சொல்லிடுவோமா, ஏன்னா இதை வந்து தனியாக வந்து நம்மளால் டீல் பண்ணோன்னு வச்சுக்கோயேன், நம்ம குடும்பத்தில் யாரையாவது டச் பண்ணுவேன் அப்படின்னு வேற சிதம்பரம் சொல்கிறான்னு நீ சொல்கிற. எதுக்கும் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும்னா யார் எல்லாருக்கிட்டேயும் இந்த விஷயத்தை வந்து சொன்னால் தான் சேஃப்டி பண்ண முடியும். எல்லாருக்கிட்டேயும் போய் இப்படி விஷயத்த சொன்னால் சரியாக வராது. கார்த்திகிட்ட பொத்தாம் பொதுவாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னோடனே, சரிங்கக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து அந்த வழியாக போக வாய்ப்பு இருக்குது. அப்படி போனாங்கன்னா தீபா வந்து நிச்சயமாக ஆளை வச்சு அங்கே சிதம்பரம் வந்து ஆளை அனுப்பியிருப்பாங்க. அந்த ஆளுங்க வந்து யாரை தூக்க போகிறாங்கன்னு ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருப்பாங்க. எப்படியும் வந்து தீபாவை தான் தூக்குவாங்க. தீபாவை தூக்குனா தான், தூக்கிட்டு போய் கடத்தி வச்சாதான் நிச்சயமாக வந்து சிதம்பரம் வந்து அதுக்கு அடுத்தது கார்த்திக்கு ஃபோன் பண்ணுவாப்புல. என்ன கார்த்தி, எப்படி இருக்க, நல்லா இருக்கே அப்படின்னா, உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை, நான் இங்கே ரெசார்ட்டில் இருக்கேன், ஃபோனை வைங்க அப்படின்னு மேபி வைக்கலாம் கார்த்தி. அதுக்கு அடுத்தது மீனாட்சி வந்து நான் தீபாவை தேடிக்கிட்டு இருக்கேன், ஊர் பூரா தேடிட்டேன், இங்கே ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கார்த்திகிட்ட வந்து சொன்னோன்னே, கார்த்தி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தீபாவை காணோம் அப்படின்னோடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் கார்த்தி தீபாவை காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே தீபா வந்து இந்த சிதம்பரம் மிரட்டின மாதிரி என்கிட்ட சொன்னால், அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சோம், அதுக்குள்ளே இங்கே வெளில போயிட்டு வரேன்னு சொன்னால் அதுக்குள்ளே ஆளை காணோம், ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னோடனே சிதம்பரம் இப்போ கூட எனக்கு ஃபோன் பண்ணால் நான் தான் தேவையில்லாமல் ஃபோன் பண்ணுறேன்னொன்னே கட் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே கார்த்தி வந்து மறுபடியும் ஃபோன் பண்ணுறாங்க சிதம்பரம். என்ன தம்பி ஆளை காணோன்னு தேடுறீங்களோ, இப்போ தான் என் ஞாபகம்லாம் வருதா அப்படின்னு சொன்னான்னு, இங்கே பாருங்க தேவையில்லாமல் என் ஒய்ஃப் மேலே டச் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு. பரவாயில்லையே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட போல். ஆமாம் என் கிட்டக்க தான் இருக்கா, அவள் பத்திரமா திரும்பி வரணுன்னா நீ வந்து அந்த 12 ஆல்பம் ரெடி பண்ணியிருக்கல்ல, அந்த கான்ட்ராக்ட் வேணான்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டு நீ இந்த ஃபீல்டை விட்டு போயிடு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு மிரட்ட வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் எப்படி ட்ராக்கு கொண்டு போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்.